நேயர்களே, சற்று முன் ஒரு செய்தி வந்திருக்கிறது, அதனை பார்த்து விடலாம். வடகாடு இருதரப்பு மோதல் சம்பவம் தொடர்பாக கைதான பதினான்கு பேருக்கும் இருபதாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சுந்தர். வணக்கம் சுந்தர், புதுக்கோட்டை நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு தொடர்பான முழு விவரங்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு கிராமத்தில் நேற்று இரவு இரண்டு சமூகத்தினிடையே ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக பதினான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இது பதிமூன்று பேர் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்திற்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பதினான்கு பேரும் புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்களது அவர்களை விசாரித்த நீதிபதி பாபுலால் அவர்கள் இருபது இருபதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து அவர்கள் புதுக்கோட்டை மத்திய கிளை சிறைக்கு போலீஸ் காவல்துறையால் வந்து எடுத்துச் செல்லப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுந்தர்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.